அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வாழ்க்கையில் போராட்டம் வழக்கமாக வருவதுதான். ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்திடும் வயது, ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்திடும் வயது, வேண்டி நீ வணங்கியும் தடுத்திட முடிந்திடா. ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்திடும் வயது, வேண்டி நீ வணங்கியும் தடுத்திட முடிந்திடா. காலமும் நேரமும் துரத்தியே வந்திடும், காலமும் நேரமும் துரத்தியே வந்திடும், கவலைகள் கூடவும் கனத்திடும் இதயமே. முன்னேறி சென்றிட முயன்றிட்ட போதிலும், முன்னேறி சென்றிட முயன்றிட்ட போதிலும், தடுத்து நிறுத்திட தடங்கல்கள் வந்திடும். படித்தனின் பாடமும் துடித்திடும் மனதினில், படித்தனின் பாடமும் துடித்திடும் மனதினில், எடுத்து அடி வைக்கவும் எளிதினில் முடிந்திடா. இளமையின் வேகம் என்றுமே இருந்திடும், இளமையின் வேகம் என்றுமே இருந்திடும், துள்ளி இறங்கி துணிந்து சென்றால்தான், துள்ளி இறங்கி துணிந்து சென்றால்தான் அள்ளி குவித்திடலாம் அன்றாடம் வெற்றிகளை. துள்ளி இறங்கி துணிந்து சென்றால்தான் அள்ளி குவித்திடலாம் அன்றாடம் வெற்றிகளை. அனைத்திலும் பெயர் பெற்று அகிலத்தில் உயர்ந்திடலாம். வாழ்க்கையில் போராட்டம் வழக்கமாக வருவதுதான், வாழ்க்கையில் போராட்டம் வழக்கமாக வருவதுதான். போராட்டமே வாழ்க்கையானால் பொறுமையை இழந்திடுவோம், நன்மைகள் நடைபெறாமல் நமக்குள்ளே புழுங்கிடுவோம். போராட்டமே வாழ்க்கையானால் பொறுமையை இழந்திடுவோம், நன்மைகள் நடைபெறாமல் நமக்குள்ளே புழுங்கிடுவோம். நாளும் தொல்லைகள் நம்மைச் சுற்றி வந்தாலும் வையகம் வாழ்ந்திடவே வானவன் அனுப்பியதை, வையகம் வாழ்ந்திடவே வானவன் அனுப்பியதை புரிந்து நடந்து புது வழியில் புறப்பட்டால் வாழ்க்கையை வென்று வையகத்தில் வாழ்ந்திடலாம். வாழ்க்கையை வென்று வையகத்தில் வாழ்ந்திடலாம். பிறந்ததன் பயனால் பெருமகிழ்ச்சி கொண்டிடலாம். ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்திடும் வயது, வேண்டி நீ வணங்கியும் தடுத்திட முடிந்திடா. காலமும் நேரமும் துரத்தியே வந்திடும், கவலைகள் கூடவும் கனத்திடும் இதயமே.
முன்னேறி சென்றிட முயன்றிட்ட போதிலும் தடுத்து நிறுத்திட தடங்கல்கள் வந்திடும். படித்தனின் பாடமும் துடித்திடும் மனதினில் எடுத்து அடி வைக்கவும் எளிதினில் முடிந்திடாம். இளமையின் வேகம் என்றுமே இருந்திடும். துள்ளி இறங்கி துணிந்து சென்றால்தான் அள்ளி குவித்திடலாம் அன்றாடம் வெற்றிகளை. அனைத்திலும் பெயர் பெற்று அகிலத்தில் உயர்ந்திடலாம். வாழ்க்கையில் போராட்டம் வழக்கமாக வருவதுதான். போராட்டமே வாழ்க்கையானால் பொறுமையை இழந்திடுவோம். நன்மைகள் நடைபெறாமல் நமக்குள்ளே புழுங்கிடுவோம். நாளும் தொல்லைகள் நம்மைச் சுற்றி வந்தாலும் வையகம் வாழ்ந்திடவே வானவன் அனுப்பியதை புரிந்து நடந்து புது வழியில் புறப்பட்டால் வாழ்க்கையை வென்று வையகத்தில் வாழ்ந்திடலாம். பிறந்ததன் பயனால் பெருமகிழ்ச்சி கொண்டிடலாம். வணக்கம்.